2026 தை மாதம் பிறந்த உடனே தை பிறந்தால் வழி பிறக்கும்னா யாருக்கு வழி பிறக்குதோ இல்லையோ உங்களுக்கு பிறந்துடும். காரணம் என்ன அப்படின்னா, என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள் நீங்கள். அப்போது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களோடு வந்திருக்கேன். ஆனால் கொஞ்சம் ஒரு 30 to 40% கெட்ட விஷயமும் இருக்குது. இதை ஃபஸ்ட்டே டிஸ்க்ளைமர் போட்டுறேன். காரணம் என்ன அப்படின்னா, 6ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். 12 கூடையவர் 6இல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். தங்கம் வாங்குவீங்க. என்னதே தங்கம் வாங்குறாங்களா? இன்னைக்கு நான் வந்து கோல்டு ரேட்டில் வாங்கினாலே 1,10,000 ரூபா ஆகுது சார். அதுக்கு மேற்கொண்டு செய்கூலி சேதாரம்னு போட்டால் அதே 1.5 லட்சத்துக்கிட்ட போயிடும் போல இருக்கே. நான் எங்கேருந்து வாங்க போகிறேன்? Good question. உண்மையை சொல்லப்போனால் அதை யாராலும் தொட முடியாத எட்டாக்கனியாகத்தான் கோல்டு போயிடுச்சு.
ஆமா. ம்.
அது உண்மை. அப்போது நான் இப்போ தங்கம் வாங்கும் உங்களுக்கு எப்படி நடக்கும்னா, பெரும்பாலும் வந்து பழைய நகையை மீட்டுறது.
சரி.
இந்த தை பிறந்த உடனே இந்த நகையை ரொம்ப நாளாக ஹிந்தி படிச்சுட்டு இருந்தது சார், இப்போ தான் சார் இப்போல்லாம் ஹிந்தி படிக்கிறதெல்லாம் கிடையாது, நிறைய பேர் பேங்க்கில் கொண்டு போய் வச்சிடுறாங்க.
ம்.
ஸோ அப்போ அந்த நகைகள்லாம் கிடைப்பதற்கான வழிகள் எல்லாம் வருகிறது. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, கோல்டு சம்மந்தப்பட்ட ஷேரில் இது போடுறது, இன்வெஸ்ட்மெண்ட், மியூச்சுவல் ஃபண்டு மாதிரி அதெல்லாம் கோல்டு வாங்குறவங்க, கோல்டு செவரன் பாண்டு வாங்குறது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அடுத்ததாக என்ன ஆகும்னா, ராசிநாதன் சனி பகவான் 3ஆம் இடத்திலே வக்கரம் பெற்றிருந்தார்.
ம்.
இப்பொழுது வக்கர நிவர்த்தி பெறுகிறார். வக்கர நிவர்த்தி பெற்ற சனி பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய அந்த பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் கலைந்து புதிய ஒரு பாதையை தருகிறார்.
சரி.
ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சோம்பேறித்தனமாக இருந்தது, காலையில் எந்திரிச்சு வேலை பார்க்கணும்னு நினச்சாலே வெறுப்பாக இருக்குது சார், என்னத்த இவன் மூஞ்சில் போய் திரும்ப முழிக்கணும்னு நினச்சாலே கடுப்பாக இருக்குது.
ம்.
பாசியை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க, கம்பெனியை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வெறுப்பு மெல்ல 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 அதிகமாகி அதிகமாகி வேலைக்கு போகிறதுக்கே பிடிக்காதுங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ அப்போ அதெல்லாம் மாறிடும். அதே மாதிரி 12ஆம் இடத்துல யாராவது ஒருத்தர் இருந்தாலே ரொம்ப நல்லது.
சரி.
12ஆம் இடத்துல யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய், சுக்கிரன், சூரியன், புதன், ஒரு ஊரே 12ஆம் இடத்துல இருக்காங்க.
ம்.
இப்போ 12ஆம் இடம் என்பது என்னன்னா அயன சயனஸ்தானம்னு பேர்.
ம். ம்.
அப்போ அயன சயனஸ்தானத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது என்ன ஆகும்னா, இல்லற வாழ்க்கை இனிமையாகும். சில பேருக்கு சொல்ல முடியாத பிரச்சனைகளால் தம்பதிகள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் இந்த மாதம் வந்து அதுக்கான சொல்யூஷன்ஸ் என்பது கிடைச்சிரும். இந்த 12ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா சுற்றுலான்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இவர்கள் யாராவது வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, இன்பச் சுற்றுலா, அப்படியே குத்தாலம் போயிட்டு தென்காசி போயிட்டு அப்படியே வால்பாறை சுற்றிட்டு வந்தோம்ல அப்படிங்கிற மாதிரி சின்ன பட்ஜெட் தான், ஆனால் மனசுக்குள்ள சந்தோஷம்.
ம்.
என் கணவர் கைப்பிடிச்சு நான் நடந்து போகிறேன், மெரினா பீச்சுக்கு போனால் கூட அது சந்தோஷம்தான், எங்கே போனாலும் சரி எனக்கு சந்தோஷம்தான்.
ஆ.
அது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். காரணம் என்னென்னா, நிறைய மகிழ்ச்சிக்காக செலவு பண்ணுவீங்க, இல்லற வாழ்க்கைக்காக நீங்கள் உங்கள் நேரத்தை செலவு பண்ணுவீங்க.
ம். ம். ம்.